கனமழை காரணமாக கோவை குற்றாலத்தில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தொடர்ந்து தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் தென்னிலவன். தென்னிலவன், விவரங்கள்.
கோவை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்களில் தொடர்ந்து பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக கோவை குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதே போல சிறுவாணி அணையை பொறுத்தளவு நாற்பது அடியை தாண்டி தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. மேலும் கோவையில் இருக்கக்கூடிய நொய்யலாறு, சின்னாறு உள்ளிட்ட ஆறுகளிலும் இரு கரைகளை தொட்டவாறு மழை நீரானது சென்று கொண்டிருக்கிறது. தற்சமயம் நாம் இருக்கக்கூடிய இந்த கோவை குற்றாலம் நீண்ட நாட்களுக்கு பிறகு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கடுமையான வெள்ளம் வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே வனத்துறையினர் வந்து கோவை குற்றாலத்திற்கு செல்ல தடை விதித்திருக்கக்கூடிய சூழல்ல முன்னாடி வந்து ஒரு அறிவிப்பு பலகை வச்சிருக்காங்க. அதாவது கோவை குற்றாலத்துக்கு செல்லும் செல்லக்கூடிய பாதையில் கூட செல்ல வேண்டாம், ஏனென்றால் இங்க வந்து மர கிளைகள்லாம் உடைஞ்சு விழக்கூடிய ஒரு அபாயம் இருக்கக்கூடிய காரணத்தினால இங்க வர வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் முன்னாள் சாடி வயலில் இருக்கக்கூடிய சின்னாற்றிலும் வந்து குளிக்கவோ மீன் பிடிக்கவோ விளையாடவோ தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது அதற்குறித்தான அறிவிப்பு பலகையும் ஆலந்துறை போலீசார் வச்சிருக்காங்க. அதாவது தற்போது கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரக்கூடிய இந்த தொடர் மழை காரணமாக கோவை குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பது ஏற்பட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் கோவையில் இருக்கக்கூடிய முக்கிய நீர்நிலைகள் முற்றிலுமாக நிரம்பி இருக்கக்கூடிய நிரம்பியிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. சன் செய்திகளுக்காக கோவையிலிருந்து ஒளிப்பதிவாளர் நிதினுடன் தென்னிலவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.